நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். அந்த பாட்டு தான் உள்ள போன உடனே அப்படியே ரசிகர்களுக்கு எல்லாம் அந்த ஒரு டோபோமின் செக்ரீஷனை கொண்டு வந்துருச்சு. இப்ப எம்ஜிஆருக்கு என்ன பண்ணன்னு தெரியல, தன்னுடைய ரசிகர்களை காப்பாத்துறதா, கட்சியை வளர்க்கிறதா, தேர்தலை பாக்குறதா, இவ்வளோ ஒரு அவங்க அப்படியே பாக்குறாங்க. ஹீரோவை மாத்திருவோமா அப்படின்னு இவங்களுக்கு அப்படியே பார்த்த உடனே கொஞ்சம் புரிஞ்சிருச்ச உடனே சிரிச்சிடுறாங்க. 1973 நடந்த சில சம்பவங்களை பார்க்கப்படும். 1973 மே மாசம் 11ஆம் தேதி ulagam sutrum valiban ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் வராதுன்னு ரொம்ப இது பண்ணாங்க. ஆனா படத்துக்குள்ள எங்கேயுமே அரசியல் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, அந்த படத்துல வந்து கதாநாயகன் வந்து தமிழனாக இருந்தாலும் தமிழ்நாட்டுல வாழ்பவன் கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு NRI மாதிரி படம். ஒரு வெளிநாட்டுல வசிக்கிற ஒரு விஞ்ஞானி, அம்மா அப்பா அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்குள்ள மாடர்ன் ட்ரெண்டுக்கு எப்படி கதை செட் பண்ணணுமோ இந்த கதையை அவர் அப்பவே எடுத்துட்டார். அந்த அம்மா அப்பா சென்டிமெண்ட், அக்கா தங்கச்சி சென்டிமெண்ட் எதுவுமே கிடையாது. அதுல வந்து ஒரு விஞ்ஞானியினுடைய வாழ்க்கை, அவனுடைய கரியர், அதுல வரக்கூடிய பிரச்சனைகள், அதுல அதை அவன் சமாளிக்கிற விதம், அதற்கு அவனுடைய தம்பி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஆளு உறுதுணையாக இருக்கிறது. இந்த டபுள் ஆக்ட் அண்ணன் தம்பி ரெண்டையும் எம்ஜிஆர் பிரமாதமா பண்ணிட்டார். படத்துக்குள்ள அரசியலே கிடையாது. இன்னும் எதுக்கு இந்த பிலிம் எல்லாம் எரிச்சு இவ்வளவு இது பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா வரவிடக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. எம்ஜிஆருக்கு எதிர்ப்புன்றதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம், அப்படி தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அவருடைய எதிரிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாருமே அவருக்கு நண்பர்களாக ஆனதுதான் கதை. இப்ப மதுரை முத்துவா இருக்கட்டும், பழக்கடை பாண்டியா இருக்கட்டும், முதல்ல அவங்க எல்லாம் ரொம்ப கருபுருன்னு வாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களே அவருடைய கட்சியில சேர்ந்து நல்ல பதவிகள் பொறுப்புகள்லாம் அனுபவித்து மகிழ்ச்சியா நன்றியோடு இருந்த காலங்கள் உண்டு. இப்போ இந்த படத்துல அரசியலே கிடையாது. பின்ன எப்படி அந்த படம் வந்து 21ஆம் தேதி நடந்த எலெக்ஷனுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது, மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்ததுன்னா, 6 பாட்டு, 6 டான்ஸ், 6 ஃபைட்டு, ஒரு பாட்டு, அதாவது ஒரு டான்ஸ் பாட்டு ஃபைட்டு பாட்டு டான்ஸ் ஃபைட்டு பாட்டு டான்ஸ் ஃபைட், இப்படிமா தான் போகும். ரொம்ப அந்த அந்த ட்ரீட்மெண்ட் ஆஃப் the story பார்த்தா அது போற வேகத்துக்கு அப்படியே நாமே அவரோடு எங்கேயோ வெளிநாட்டுல பயணிக்கிற மாதிரி, நாமே அப்படியே சுற்றி பார்த்து உலகத்தை சுற்றி பார்த்து வருவது போல நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொடுக்கக்கூடிய படமாக இருந்தது. திரும்ப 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 பாக்குறாங்க. அப்படியே அவங்களுக்கு வந்து பூஸ்ட் அப் ஆகி எம்ஜிஆருக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும்னு நினைச்சு எலெக்ஷன்ல ஒர்க் பண்றாங்க. இந்த படத்துல முதல்ல ஒரு பாட்டு வச்சார் பாருங்க, நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். அந்த பாட்டு தான் உள்ள போன உடனே அப்படியே ரசிகர்களுக்கு எல்லாம் அந்த ஒரு டோபோமின் செக்ரீஷனை கொண்டு வந்துருச்சு. எல்லாருக்கும் அப்படியே மூளையில இருந்து உற்சாகம் பொங்கி வழியுது.
இந்த நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்ன்றது இந்த அதிமுக கட்சியின் வெற்றிக்காகவே அல்லது திண்டுக்கல்லில் நடக்க போகின்ற அந்த முதல் தேர்தல், குழந்தை பருவத்தில் இருக்கும் அதிமுக 6 மாத தளர்நடை, நடக்க கூட முடியாத ஒரு தவழும் குழந்தை நிலையில இருந்த அதிமுகவினுடைய மாபெரும் வெற்றி. அதாவது வெற்றினா நினைச்சு பார்க்க முடியும். எப்படி சினிமாவில வந்து எம்ஜிஆர் டாப், அவர் கிட்ட கூட யாரும் நெருங்க முடியாதுன்றாங்களோ அந்த மாதிரி. மொத்தம் 6 லட்சம் ஓட்டுல பதிவானது ஒரு 5.5 லட்சம் ஓட்டு. அதுல 2,60,000 ஓட்டு மாயத்தேவர் வாங்கிட்டார். எல்லா கட்சிக்கும் டெபாசிட் தான். அதற்கு அடுத்த நிலையில வந்தது காமராஜ் காங்கிரஸ், சித்தன் அவர்கள் தான் அதுக்கு அடுத்த நிலையில 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தார். ஆளுங்கட்சியாக இருந்த திமுக எல்லாம் 3ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்ட கொடுமை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அவங்க செய்த அராஜகம், அநியாயத்துக்கு வன்முறை. ஒரு நாள்ல ஒரு 11 மணி, பட்ட பகல் 11 மணிக்கு எஸ்டிஎஸ் ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்காரு, கார்னர் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் திண்டுக்கல்ல. அதுக்கு முன்னாடி அவங்க வண்டி கிண்டி எல்லாம் நிக்குது, அவரை பார்க்க இதுக்கு கூட்டு போக வருவாங்க இல்லையா பிரச்சாரத்துக்கு, அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. திடீர்னு ஒரு ஜீப் வருது, ஒரு 7-8 பேர் இறங்கி இந்த சோடா பாட்டில் வீசுறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை வச்சு தட்டால் தட்டால்னு வீசுறாங்க. எல்லா வண்டியெல்லாம் உடைக்கிறாங்க, ஆளுகளெல்லாம் அடிக்கிறாங்க, போற வழியில இருக்கக்கூடிய அதிமுக மன்றங்களை எல்லாம் தீ வச்சு கொளுத்துறாங்க. இப்படி என்னென்னவோ அவங்களால என்ன முடியுமோ அத்தனை அட்டூழியங்களும் செய்யறாங்க. இப்ப இத வந்து ஒரு காங்கிரஸ்காரர் சுந்தரம்னு ஒருத்தர் பாக்குறாரு, அவருக்கு அவர் ஒரு எம்எல்ஏ, அவருடைய தம்பி ஒருத்தர் பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் உடனே அண்ணனுக்கு சொல்லி, அண்ணே திண்டுக்கல்ல வந்து உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, எலெக்ஷன் டியூட்டி யாரும் பார்க்க முடியாது, அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லவும் அவங்க டெல்லிக்கு தகவல் தெரிவிச்சு டெல்லியில இருந்து இங்க உள்ள காவல்துறைக்கு சொல்லி, நீங்க தலையிடுறீங்களா இல்ல நாங்க தலையிடவா, முதல்ல சட்டம் ஒழுங்க பாதுகாக்கிறதுக்கான வழியை பாருங்கன்னு உடனே போலீஸ் வந்து அந்த திமுக காரங்களை எல்லாம் கொஞ்சம் பேரை கைது பண்ண. இது ஒரு பக்கம் நடக்கும் போது நம்ம வண்டியெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க, நம்ம கட்சி கொடியெல்லாம் வெட்டி போடுறாங்க, நம்ம மன்றத்தெல்லாம் கொளுத்துறாங்கன்னு உடனே அண்ணா திமுக தொண்டர்கள், அதாவது எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் வெறியர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு கோபம் கொந்தளிக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஒரு காப்பி தண்ணி டீ தண்ணிய குடிச்சிட்டு நம்ம தலைவருடைய வெற்றிக்காக வாத்தியாருக்காக பாடுபடுறோம், நம்மளை வந்து இப்படி இடைஞ்சல் பண்றாங்களேன்ட்டு இவங்க திரும்ப பதிலடி கொடுக்குறாங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, யார் யார் அண்ணா திமுக காரங்க பதிலடி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரையும் கூண்டோட கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்க இப்ப என்னன்னா திமுக காரங்க பண்ண தகராறு, வெறுப்பு அரசியல், அது வந்து மக்கள் மத்தியில மக்கள் மனங்களில் ஆழமாக பதிந்திருக்கு. அதே நேரத்துல இப்படி பகல்ல இப்படி அராஜகம் பண்ண பாத்திருக்கமா, இவங்களெல்லாம் கேட்க ஆளே கிடையாதா அப்படின்னு எல்லாரும் பரிதவிச்சு போய் நிக்கிற நேரத்துல அண்ணா திமுக காரங்க எல்லாரையும் போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இவங்களும் அவங்க பதிலடி கொடுத்தாங்கல்ல, அவங்க அடிச்சவங்கள திருப்பி அடிச்சாங்கன்றனால. இப்ப இது ரெட்டிப்பு வெறுப்பை ஏற்படுத்துது மக்கள் மத்தியில.
ஒண்ணு அடிச்சா அவனை போலீஸ் பிடிக்கணும், அப்படி பிடிக்கலன்னா இவன் அடி வாங்கினவன் திருப்பி அடிக்க தானே செய்வான், அதுக்காக இவனை பிடிச்சா என்ன அர்த்தம் அப்படின்ட்டு மக்கள் வந்து அதிமுக பக்கம் இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் இவங்களுக்காக பரிதாபப்படுறாங்க. ஏன்னா இது வெறும் அடிதடி மட்டும் கிடையாது. இப்போ திருச்சியில எடுத்துக்கிட்டா கல்லுக்குழி கந்தன் ஒருத்தர், அப்புறம் வத்தலக்குண்டுல ஆறுமுகம், நம்ம அன்னையத்தே சொன்னோம் அந்த இது கத்தியில குத்திட்டு போயிட்டாங்க. நைட்டு 12 மணிக்கு இவங்க எல்லாம் கூட்டம் முடிஞ்சு, மேதின விழா கூட்டம் முடிஞ்சு வரும்போது திடீர்னு கரண்ட் கட் ஆகுது, ஒரு கும்பல் வந்து அடிச்சு உதைச்சு குத்திட்டு போகுது. அதுல அந்த வத்தலக்குண்டு ஆறுமுகம் அந்த இடத்துலயே குடல் சரிஞ்சு செத்து. இதே மாதிரி பூலாவரி சுகுமாரன் ஒருத்தர், அங்க வந்து போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டுருச்சு. இதுக்கு முன்னாடி ஒண்ணு விருத்தாச்சலத்துல ஒருத்தர் செல்லத்துறைன்னு துப்பாக்கி சூட்ல செத்தது. இப்ப எம்ஜிஆருக்கு என்ன பண்ணன்னு தெரியல, தன்னுடைய ரசிகர்களை காப்பாத்துறதா, கட்சியை வளர்க்கிறதா, தேர்தலை பாக்குறதா, அவ்வளோ ஒரு பிரச்சனை. மேலும் மேலும் திமுக காரங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனா இந்த அப்பாவி ஜனங்கள் அதிமுகவை சார்ந்த ஏழை தொண்டர்கள் வந்து எதிர்த்து நிக்கிறாங்க, உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க. இந்த கட்சி வந்து இந்த தண்ணீர் ஊற்றியா வளர்த்தோம் சர்வேசா கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்ற மாதிரி அப்படி கண்ணீராலும் செந்நீராலும் தியாகத்தாலும் உயிர் தியாகத்தால் காப்பாற்றப்பட்ட வளர்க்கப்பட்ட கட்சி அது. இந்த கட்சிக்கு உயிர் கொடுத்ததுல வந்து இந்து கிறிஸ்து முஸ்லீம் எல்லாம் கிடையாது, சகலரும் எம்ஜிஆர் அப்படி எம்ஜிஆர் யாராருக்கு பிடிக்குமோ எல்லாரும் உயிரை கொடுத்து வளர்த்த கட்சி. அப்படிப்பட்ட கட்சிக்காரங்களுடைய பேர பிள்ளைக்கு தான் இன்னைக்கும் இந்த கட்சிக்கு வந்து எந்த இடைஞ்சலும் ஏற்படக்கூடாது, கட்சிக்கு வந்து பங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது, கட்சி இன்னும் மேலும் சிறப்பாக தழைத்து வளரணும்னு இன்னும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வேறாக ஆணி வேறாக இருக்கிறாங்கன்னா அது வந்து இந்த மாதிரி உயிர் தியாகம் செய்த பலருடைய வாரிசுகள். இப்போ இப்படி எல்லா இடத்துலயும் பண்ணும்போது எம்ஜிஆர் ஒவ்வொரு இடத்துலயும் போய் இப்ப வத்தலக்குண்டு ஆறுமுகம் வீட்டுக்கு வர்றாரு, அந்த அம்மத்தா அப்படியே எம்ஜிஆர் தோல்ல ரெண்டு தோல்லையும் கை வச்சு ஐயா இப்படி ஆயிப்போச்சு ஐயான்னு அழுகுறாங்க அவங்க அம்மா. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அவர் அதுக்குண்டான பரிகாரங்களை செய்யணும்ல, அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யணும். இப்ப பூலாவரின்றது வீரபாண்டி பக்கத்துல, இப்ப வீரபாண்டினா வீரபாண்டி ஆறுமுகம் அமைச்சர், திமுக அமைச்சரைத்தான் தெரியும், இவங்க அவருடைய சகோதரர் பிள்ளைங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பூலாவரி ஆறுமுகம் இறந்து போன உடனே அவங்களுடைய சகோதரி ரெண்டு பேருக்கு இவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஒரு சகோதரி வந்து MBBS படிக்கணும்னு அதுக்கு சீட் வாங்கி கொடுக்குறாரு. அடுத்து ஒரு சகோதரி விஜயலட்சுமிக்கு வந்து விஜயலட்சுமி பழனிசாமி அவங்களுக்கு அங்க MLA seat கொடுத்து, இப்ப சுகுமாரன் இருந்திருந்தா சுகுமாரன் கொடுத்திருப்பாரு, அவர் இல்லாதனால அந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது அப்படின்ட்டு விஜயலட்சுமிக்கு வந்து சீட்டு கொடுத்து அவங்க MLA ஆகி அமைச்சரெல்லாம் இருந்தாங்க.
இப்படி அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த பிரதி உபகாரங்களை வேற செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்குது. எல்லாரும் உயிரை கொடுத்து உழைக்கிறாங்க அந்த கட்சிக்காக. அப்போ திமுக வந்து அப்பவும் அது உணரவே இல்லை. அப்போ என்ன சொல்றாங்க, அண்ணா திமுக வெற்றி பெற்ற பிறகும் இது வந்து சினிமா கவர்ச்சி, சினிமா கவர்ச்சி. இந்த மாதிரி அந்த காலத்துல MSS Pandian எல்லாம் புஸ்தகம் எழுதினாரு, வெர்பல் ஆர்கசம் அப்படின்லாம் எழுதினாரு. பெண்களை பற்றி எழுதும் போது எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு பெண்கள் வந்து மயங்கி போறாங்க அப்படின்னும் போது அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் போட்டு எழுதினார், இமேஜ் ட்ராப் அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாதுன்றதை இன்றைக்கு காலம் அவருக்கு உணர்த்தி இருக்கும். அவர் போயிருப்பாரு, ஆனா எம்ஜிஆர் இன்னும் இருக்கிறார். ஏன்னா எம்ஜிஆருடைய படங்கள் அல்ல, அது வந்து ஒரு பிம்ப வலைன்னு அதை தமிழ்ல கூட மொழிபெயர்த்தாங்க, பிம்ப சிறைன்னு மொழிபெயர்த்து என்ன பெரிய நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சா? எல்லாரும் அதிமுக எம்ஜிஆர் ஏமாத்தினாரு அப்படின்ட்டு மாத்திட்டாங்களா, மாறிட்டாங்களா? அது அல்ல உண்மை. உண்மைதான் எப்பவும் ஜெயிக்கும். காலங்காலத்துக்கு நிக்கிறது எதுனா எம்ஜிஆர் சினிமாவுல நடிச்சதுன்னுலாம் இல்ல, அவருடைய குணம் அதுதான் மெயின். அவர் வந்து ஏழை பாழைகளோட சேர்ந்து சிந்திக்கிறவர். இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் முதலாளிகளோட சேர்ந்து சிந்திப்பாங்க. இப்ப டூ வீலர் நிறைய லோன் கொடுக்குறோம், கார் லோன் கொடுக்குறோம், போக ரோடு இல்ல, வண்டி போக ரோடு இல்லைன்னா ரோட்டை அகலப்படுத்தி பிளாட்ஃபார்ம் எடுத்துருன்றாங்க. அப்ப நடந்து போறவன் என்ன பண்ணுவான்? பிளாட்ஃபார்ம் வேணாமா, எதுக்கு நடக்கிற, ஒரு டூ வீலரை வாங்கிட்டு போ. அப்ப சிந்தனை வந்து எப்படி இருக்குன்னா, இவங்களை மேன்மைப்படுத்துதல் அல்ல, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு நடக்கிறதுக்கு கூட வழி இல்லாம ரோட்டை அகலப்படுத்துறேன் அப்படின்னு. ரோட்டை எதுக்கு அகலப்படுத்துறாங்க? வண்டி வாசி அதிகமா போயிருச்சு. வண்டி வாசி அதிகமானதுனால யாருக்கு நன்மை? அப்படி பல வகையிலும் இதை சிந்திக்கும் போது இன்றைக்குள்ள அரசியல்வாதிகள் எல்லாம் முதலாளிகளுடைய கைக்கூலிகளா இருக்காங்க. ஆனா அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து எப்பவுமே ஏழைகளுக்குத்தான், ஏழைகள் சார்பில் நின்னு சிந்திப்பார். ஒரு தடவை சொல்றாங்க, இவன் பாருங்க ஹோட்டலுக்கு முன்னாடி பீடா கடை போட்டு வர்றத போற வர ஆளுகளுக்கு இடைஞ்சல் பண்றான் அப்படின்ட்டு ஒரு போலீஸ் வந்து அவனை இந்த இங்க எல்லாம் கடை போடக்கூடாது, கிளம்பு கிளம்புனது. அப்ப அவன் வந்து அந்த ஆள் வந்து அவர் அந்த நபர் அவர் வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்றாரு, என்னன்னு என் கடை போட விட மாட்டேன்றாங்க, தொழில் இல்ல, கஷ்டமா இருக்கு. எங்க வச்ச கடை? அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி சாப்பிட்டு போறவங்க எல்லாம் பீடா வாங்கி சாப்பிட்டு போவாங்க. ஆளுகளுக்கு நடக்கிறதுக்கு இடைஞ்சலா இருந்தா சொல்லத்தானப்பா செய்வாங்க. எம்ஜிஆர் எப்பவும் போலீஸ்கிட்ட போய் நீங்க அப்படி செய்யாதீங்க அப்படி செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டார். நீ ஒரு ஓரமா கொஞ்சம் தள்ளி உள்ள வையே, உள்ள வச்சுக்கிட்டேன்னா போற வரவங்களுக்கு நடக்கிறதுக்கு இடைஞ்சல் இல்லாம வச்சுக்கிட்டா உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கல்ல. அண்ணே ரொம்ப தள்ளி வச்சா யாரும் வாங்க வர மாட்டாங்க, அதெல்லாம் வருவாங்க, நீ நல்லா செய்யும், உனக்கு உன்னை தேடி சுத்தி பார்த்து எங்கேயா பீடா கடையை காணோன்னு தேடி வருவாங்க அப்படின்ட்டு இந்த சின்ன ஒரு வியாபாரம் பண்ற கடைக்காரருக்கும் ஒரு இடம் கொடுக்கணும், ஒரு ஓரமா இருக்கட்டும், பாதசாரிகளுக்கு இடைஞ்சல் இல்லாம ஒரு ஓரமா இருக்கட்டும்னு அப்படி வந்து இவர் வந்து ஏழை பாழைகளுக்காக சிந்திக்கக்கூடியவர்.
இன்றைக்கு இருப்பவர்கள் வந்து அப்படி சிந்திக்கிறவங்க இல்லை. ஏன்னா இவங்க பணக்காரங்கன்ற நிலைமையில இருந்து அதுக்கு மேல பணக்காரங்களோட சேர்ந்து யோசிக்கிறாங்க. படகோட்டி படத்துல நம்பியார் சொல்லுவாப்புல, நாங்க முதலாளிக்கு முதலாளி விட்டு கொடுக்க மாட்டோம். இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் வந்து முதலாளி, நம்ம வந்து ஹை கிளாஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எம்ஜிஆர் வந்து பணத்தையும் தன்னையும் சேர்த்து வச்சே நினைக்கல. நம்ம ரொம்ப பணக்காரங்க, நம்ம வசதியானவங்க, நம்ம வசதியானவங்களோட தான் சேரணும், ஏழை பாழைகளுக்காக பேசினா நம்மளை வந்து இல்லாதவன் நினைச்சிருவாங்க, ஒரு காலத்துல கஞ்சிக்கு இல்லாம கஷ்டப்பட்டவன் அதனால அவங்களோட சேர்ந்து பேசுறாப்புலன்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கல. அவர் வந்து பணக்காரத்தனம் மேட்டிமைத்தனம் காட்டுற இடங்கள்ல மட்டும்தான் அதை வச்சுக்கிட்டாரே தவிர பொது இடங்கள்ல ஏழைகள் முன்னால, பொது இடம்னு நான் என்ன சொல்றேன்னா பகட்டுக்காக வந்து ஒரு பேர் வாங்குறதுக்காக கிடையாது, ஏழைகள் முன்னிலையில ஏழைகளோடு ஏழைகளாகத்தான் சிந்தித்தார், செயல்பட்டார். அவர்களுடைய நன்மைக்காகத்தான் அவர் ஒவ்வொரு நிமிடமும் உழைத்தார். அப்பேற்பட்ட அப்படி அவர் வந்து இந்த உயிர் தியாகம் பண்ணவங்களுக்கு எல்லாம் செய்வார். இப்ப இந்த திண்டுக்கல்லில் கிடைத்த மாபெரும் வெற்றி என்ன ஆகுது, இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் முடிஞ்ச பிறகு ஒரு பட்டிக்காட்டு பண்ணையான்னு ஒரு படம் வருது. அது அவ்வளவு சரியா ஓடல. அது ரொம்ப நாளா இதுல இருந்த படம், முடிவெல்லாம் கூட சரி நல்லா இருக்காது. இந்த சென்ஸ் ரெண்டு எம்ஜிஆருமே வந்து சண்டை போடுற மாதிரி, அதுக்கு வந்து இந்த முகமூடி போட்டு யார் யாரையோ சண்டை போட வச்சு அப்படிலாம் எடுத்திருப்பாங்க. அப்புறம் ஒரு பைக் ரேஸ் வச்சு அது வந்து அவ்வளவு சரி. அது உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்த பிறகு இதை பார்க்கும் போது யாருக்கும் அவ்வளவு விருப்பம் இல்லை. அவங்கதான் உலகத்தையே சுத்திட்டு வந்துட்டாங்களே, இனி வந்து அது ஒரு ஆந்திரா கதை, ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கிற கதை. அதுக்கு அடுத்து வந்தது நேற்று இன்று நாளை. இந்த நேற்று இன்று நாளை ரொம்ப நாள் இதுல தயாரிப்புல இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து அசோகன் நிறைய கடன் வாங்கி கடைசியில பழிய வந்து எம்ஜிஆர் மேல சுமத்திட்டாரு, அவர் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாருன்னு. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கெட்ட பேரெல்லாம் ஏற்படுத்தின படம் அது. ஆனா படம் முடிஞ்ச உடனே எம்ஜிஆர் என்ன செய்யறாரு, போய் எல்லாருக்கும் பாக்கி செட்டில் பண்ணிட்டு வாங்க, அப்பதான் நாளைக்கு படத்தை நான் வெளியிட முடியும் அப்படின்ட்டு இவரே பணம் கொடுத்து, யார் இவர் கொடுத்து எல்லாருக்கும் பணத்தை செட்டில் பண்ண சொல்லிட்டு நைட்டோட நைட்டா, அதுக்கு பிறகு காலையில படத்தை வெளியிடுறாங்க. இந்த படத்துலதான் முதல்ல லதா நடிக்கிறாங்க. அவங்க உலகம் சுற்றும் வாலிபனுக்காகத்தான் நான் கதாநாயகி தேடும் போதுதான் அவங்கள வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த படம் ஆரம்பிச்சனால இந்த படத்துலதான் முதல் ஷூட்டிங். அவங்க சொல்லுவாங்க, அந்த படிக்கட்டுல இருந்து ரோமியோன்னு ஓடி வந்து இறங்கி வர்ற நேரத்துல அவங்க அப்படியே ரொம்ப கேர்ஃபுல்லா படிக்கட்டை பார்த்தே நடந்து வந்திருக்காங்க. அப்போ பா நீலகண்டன் கேட்டாராம், என்னம்மா எதையும் தொலைச்சிட்டியா அப்படின்னாராம். இல்லைங்க சார், கீழேயா குனிஞ்சு பாத்துக்கிட்டு வந்தீங்கன்னா. இவங்க ஒரு மாதிரி மிரட்சியா முழிச்சிருக்காங்க. படிக்கட்டுல இறங்கும்போது படிக்கட்டை பார்த்து தானே இறங்கணும் அப்படின்ட்டு. அப்போ எம்ஜிஆர் கூப்பிட்டு, என்ன பயமா இருக்கான்னா?
கேட்டிருக்காரு. இவங்க அப்படியே ஒரு மாதிரி பயந்து பார்த்திருக்காங்க. ஏன்னா சின்ன பொண்ணு தானே, 15 வயசு பொண்ணு, 10th படிச்ச பொண்ணு. ஒரு டான்ஸ் ஸ்டேஜ்ல டான்ஸ் ப்ரோக்ராம் கொடுத்த போட்டோஸ் வந்து RS மனோகருக்கு வந்த போட்டோஸோட மிக்ஸ் ஆயிருது. அவரும் நான் தன்னுடைய நாடக நிகழ்ச்சியை ஒரு போட்டோகிராஃபரை போட்டோ எடுக்க சொல்லியிருக்காரு. அந்த போட்டோகிராஃபர் கொண்டு வந்து கொடுத்த போட்டோஸ்ல இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டோஸும் கலந்துருச்சு. அப்ப மனோகர் பார்த்துட்டு நல்லா இருக்கே இந்த பொண்ணு, எம்ஜிஆர் கூட உலகம் சுற்றுவாலிபனுக்கு ஒரு கதாநாயகி தேடிக்கிட்டு இருந்தாரு, அவர்கிட்ட காட்டுவோம்னு கொண்டு வந்து காட்டுறாரு. எம்ஜிஆர் சரின்னு பார்த்துட்டு பேசுங்க அப்படின்றார். நல்லா இருக்கு, ஃபேஸ் கட்லாம் நல்லா இருக்கு, டான்ஸ் படிச்சிருக்கு. எம்ஜிஆருக்கு வந்து எப்படின்னா ஃபேஸ் கட் நல்லா இருக்கணும், ஆள் நல்லா ஸ்லிம்மா இருக்கணும், டான்ஸ் படிச்சிருக்கணும். அப்பதான் எக்ஸ்பிரசிவா இருக்கும். அவங்களுடைய கை கால் அசைவு எல்லாமே நளினமா, அந்த முகத்திலேயே அந்த பாவங்கள் வந்து அழகா காட்டணும். ஒரு பேட்டியில எம்.என். ராஜன் சொல்லியிருப்பாங்க, இந்த வணக்கம் தமிழகம்னு நினைக்கிறேன், அதுல சொல்லுவாங்க, சினிமாவுல வந்து அழுதாலும் சரி சிரிச்சாலும் சரி என்ன செஞ்சாலும் அழகா செய்யணும். நம்ம சாதாரணமா அழும்போது அழகா அழுதுகிட்டு இருப்போம். ஆனா சினிமாவுல காட்டும் போது அது 100 பேர் லட்சம் பேர் பார்க்கும்போது எல்லாமே கலைநயத்தோட, அது ஒரு கலை. அப்ப கலைநயத்தோட தான் செய்யணுமே தவிர சும்மா நம்ம யதார்த்தத்தை காட்டுறோம், யதார்த்தத்தை தான் இங்க பார்ப்போமே, அங்க அது காசு கொடுத்து போய் பார்க்கணும் அப்படி. அப்போ இவங்களை பேச சொல்றாங்க. இவங்க அந்த முத நாள் இறங்கி வந்தோடனே எம்ஜிஆர் கேட்கிறாரு, என்னம்மா பயமா இருக்கா ஷூட்டிங் இதுன்னு. அவங்க அப்படியே பாக்குறாங்க, ஹீரோவை மாத்திருவோமா அப்படின்னு. இவங்களுக்கு அப்படியே பார்த்த உடனே கொஞ்சம் புரிஞ்சிருச்ச உடனே சிரிச்சிடுறாங்க. ஹீரோவை மாத்திருவோமாமா, எப்படி எம்ஜிஆர் படத்துல எம்ஜிஆரை மாத்துறது? அப்ப சிரிச்ச உடனே இவங்களுக்கு பயம் விட்டு போயிருது. அவர் ரொம்ப கூலா எம்ஜிஆர்ட்ட இருக்கக்கூடிய நகைச்சுவை உணர்வு பாருங்க. இது இந்த மத்தவங்களை பார்த்து பட்டப்பயிர் வச்சு கூப்பிடுறது, குரங்கு என்னமோன்னு கூப்பிடுறது, முண்டக்கண்ணேன்னு கூப்பிடுறது, இந்த மாதிரி ஒரு அசிங்கமா அந்த உறுப்புகள்ல வந்து நக்கல் அடிச்சு கேலி பண்ணி கூப்பிடுற பழக்கம்லாம் எம்ஜிஆர் கிடையாது. யாரையும் போடா வாடான்னு கூட பேச மாட்டார். தம்பி வாங்க அப்படின்னு தான் பேசுவார். பத்திரிகையாளரா இருக்கட்டும், இளையவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அப்படி ஒரு மரியாதையா பேசுறவரு. கேலி கிண்டல் யாரையும் பண்ண மாட்டார். நமக்கு எதுக்கு ஊர்வம்பு அப்படின்றவார். யாரும் அடுத்தவங்களை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருந்தா அதை என்கரேஜ் பண்ணவும் மாட்டார். சிலர்லாம் அடுத்தவங்களை பேச விட்டு அப்படி நக்கலா நையாண்டியா சிரிச்சு மகிழ்வாங்க. அப்படிப்பட்ட கெட்ட பழக்கம் எதுவுமே எம்ஜிஆர் கிடையாது. அடுத்தவங்களை இவரும் பேச மாட்டாரு, இன்னொருத்தவங்களை பேச விட்டும் கேட்க மாட்டார். யாராவது அப்படி பேசுனா அப்படி பேசாதீங்க, நமக்கு எதுக்கு அடுத்தவங்க பேச்சு அப்படின்னு நாகரிகமா தடுத்துருவாரு. இல்லைன்னா வண்டியை விட்டு இறங்குன்ட்டுருவாரு. என் கூட இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்றுவாரு. அப்படின்ன உடனே அந்த மாதிரி ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் உடையவர். இப்படி. ஆனா அவர்கிட்ட வந்து ஒரு மென்மையான நகைச்சுவை உணர்வு உண்டு. ரொம்ப அழகா இருக்கும் அவருடைய நகைச்சுவை. அப்ப இப்படி சொன்ன உடனே இவங்க சிரிச்சுட்டு அப்புறம் கீழே பார்த்து வரக்கூடாதுப்பா, நேர கேமராவை பார்த்து முகத்துல அந்த பாவத்தை காமிச்சு இறங்கணும் நீங்க தரையை பார்த்துக்கிட்டு இறங்கக்கூடாது. ஏன்னா நீங்க பாக்குறது ரோமியோவை, ரோமியோவை பார்க்கும் போது உங்க முகத்துல என்ன எக்ஸ்பிரஷன் காட்டணுமோ அதை காட்டிக்கிட்டு தான் இறங்கணுமே தவிர இந்த படிக்கட்டுல கவனம் வச்சுக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு இறங்கக்கூடாது. உங்க முகத்துல இருக்க எக்ஸ்பிரஷன் ரோமியோவை பாக்குற ஜூலியட்டோட எக்ஸ்பிரஷன் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்றாங்க. இதை லதாவே என்கிட்ட சொன்னது, அதனால நான் அவ்வளவு தெளிவா சொல்றேன். அடுத்து அந்த படம் வந்த பிறகு வரும்போது அதுலதான் வாலிய கூப்பிட்டு எங்கள் தங்கத்துக்கு எப்படி கலைஞரை பாராட்டி ஒரு பாட்டு எழுத சொன்னார். ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்துன்னு எழுதி கொடுத்தார் வாலி. அது எம் கலைஞருக்கு எடுத்து கொடுத்த படம், ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாங்க அவர் கடனை அடைக்கிறதுக்காக. இப்போ 73ல இந்த நேற்று இன்று நாளைக்கு என்ன எழுத சொல்றாரு, கட்சி ஆரம்பிச்சிடுறாரு 72லயே ஆரம்பிச்சு இந்த மஸ்டர் ரோல் ஊழல், அது அறிவியல் பூர்வமாக ஊழல் செய்வதில் கெட்டிக்காரர்கள்னு பேர் வாங்கினது திமுக. ஏன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இருக்கும். அதான் இது சக்கரை மூட, சக்கரை எங்கயா அப்படின்னா சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்றுச்சு. சரி, சர்க்கரையத்தான் எறும்பு தின்னுச்சு, அந்த சாக்கு இருக்கும்ல, சாக்கு மூடை இருக்கும்ல, அது எங்க, அதை கணக்கு காட்டுங்க அப்படின்னதுக்கு அதெல்லாம் கரையா அரிச்சிருச்சுன்னாங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனமான பதில் பாருங்க, கோர்ட்டுல சொல்ற பதில். அதனாலதான் அந்த நீதிபதி எழுதினாரு, அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக, அதாவது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவா வச்சுட்டா நீங்க கண்டே பிடிக்க முடியாது, சாட்சியங்களே இல்லாம பண்றது. அந்த மாதிரி வந்து ஊழல் பண்ணவங்க அந்த கட்சி. அதெல்லாம் வந்து அப்புறம் ரெக்கார்ட்ஸ், இந்த ரோட்ல வந்து லைட் போட்டோம், இத்தனை பேர் வேலை பார்த்தாங்க, இவ்வளவு கூலி கொடுத்துருக்குன்னு, அதான் மஸ்டர் ரோல்ன்றது, அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வச்சு அந்த மின்சாரத்துறையில ஒரு ஊழல் நடந்துச்சு. அதைத்தான் ஊருக்காக வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் எண்ணுவார். இந்த மாதிரி பாட்டு எழுதி அந்த பாட்டு வேற பயங்கர ஃபேமஸ். ஆனா அந்த படத்துக்கு அவ்வளவு இடைஞ்சல். அந்த படம் வந்த நேரம் நிறைய இடைஞ்சல் பண்ணி இன்னும் என்னென்ன பண்ணுனாங்க, இந்த கட்சியை வளர விடாம தடுக்கிறதுக்கு என்ன செய்தாங்க, அடுத்து எம்ஜிஆர் வந்து மதுரைக்கு அதே ஆண்டு வரும்போது நிகழ்ந்ததெல்லாம் என்னன்றதை நம்ம அடுத்ததுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.